வணக்கம். மீண்டும் ஒரு தடவை சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே, விடியும் பூமி அமைதிக்காக விழுகவே, மண்மேல் மஞ்சள் வெளிச்சம் விழுகவே, மலரே சோம்பல் முறித்து இழுகவே, குழந்தை விழி கட்டுமே தாயின் கதகதப்பில், உலகம் விடியட்டுமே பிள்ளையின் சிறு முதல் சிரிப்பில், வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும்.
நேற்று என்பது முடிவடைந்த விஷயம். நாளை என்பது நிச்சயமற்ற ஒன்று. இன்றைய நாள், இந்த கணம், இது ஒன்றுதான் நம்மிடம் உள்ள உண்மையான பொக்கிஷம். இன்று செய்யக்கூடிய நல்ல விடயத்தை நாளைக்கு செய்வோம் என பிற்போடக்கூடாது என பெரியவர்கள் கூறுவார்கள். ஆனால் இந்த பிற்போடும் பழக்கம் இன்று நேற்று ஏற்பட்ட பழக்கம் அல்ல. இது பழங்காலத்தில் இருந்து நடைபெற்று வருகின்ற ஒரு விஷயம். ராவணன் இறக்கும் தருவாயில் இருந்த பொழுது அவனிடம் சென்று ஏதாவது கற்றுக்கொள் என லக்ஷ்மணனை அனுப்பினாராம் ராமர். அவனும் சென்று வெறுங்கையுடன் வந்தான். அப்பொழுது ராமர் கேட்டாராம், நீ எவ்வாறு ராவணனிடம் சென்று கேட்டாயென? அதற்கு லக்ஷ்மணனும், ராவணனின் உயிர் போகப் போகிறது, ஆனால் அவனது ஆணவம் குறையவில்லை என பதிலளித்தான். அதற்கு ராமர், இல்லை, நீ ராவணனிடம் சென்று மிகவும் பணிவாக கேள், அப்பொழுது அவன் உனக்கு கற்றுக் கொடுப்பான் என கூறுகின்றார். பின்னர் லக்ஷ்மணன் சென்று கேட்ட பொழுது ராவணன் என்ன கூறினான்? ராவணன் கூறுகின்றான், நான் எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்ய தீர்மானித்திருந்தேன். கடல் நீரை, அந்த உப்பு நீரை நல்ல நீராக மாற்ற திட்டமிட்டிருந்தேன். சொர்க்கத்துக்கு படிகள் போட எண்ணியிருந்தேன். ஆனால் அவற்றையெல்லாம் நாளை செய்வோம் என பிற்போட்டு விட்டேன். இன்று இறக்கும் தருவாயில் உள்ளேன். எனவே இன்று செய்யக்கூடிய நல்ல காரியத்தை நாளை என பிற்போடாதே என கூறினான். இது பற்றி வேறும் ஒரு கதையுண்டு.
சந்தையிலே ஒரு மனிதன் பற்பசை வித்து கொண்டிருந்தான். அவன் கறை படிந்த பல்லுள்ள ஒருவனது பற்களிலே அந்த பற்பசையை பூசி பல்லை சுத்தமாக்கி காட்டினான். அந்த பற்களும் முத்து போல பிரகாசித்தன. இதனை பார்த்து கொண்டிருந்த ஒரு மனிதன் தானும் அந்த பற்பசையை வாங்க வேண்டும் என விரும்பினான். அவனது பற்களும் மிகவும் கறை படிந்து அழுக்காக இருந்தன. அந்த பற்பசையின் விலையோ 20 சதங்கள். அவனிடம் 2 10 சத நாணயங்கள் இருந்தன. அவன் அந்த 2 நாணயங்களையும் எடுத்து வாங்கலாமா வேண்டாமா, வாங்கலாமா வேண்டாமா என எண்ணியபடி அந்த நாணயங்களை தேய்த்து கொண்டே இருந்தான். நேரம் செல்ல செல்ல பற்பசைகளும் தீந்து போய்கொண்டே இருந்தன. இறுதியாக அந்த கடைசி பெட்டி மட்டும் மிஞ்சிய பொழுது, சரி அதனை எனக்கு தா என கூறி அந்த 2 10 சத நாணயங்களையும் விட்டெறிந்தான் அந்த வியாபாரியிடம். அந்த நாணயங்களை எடுத்து பார்த்த வியாபாரியோ, இந்த நாணயங்கள் தேய்ந்து விட்டன, இவை செல்லா காசுகள் என கூறி அந்த பற்பசையை கொடுக்க மறுத்துவிட்டான். இந்த கதை போன்றுதான் நமது வாழ்க்கையும் உள்ளது. இளமையிலே படிப்பு படிப்பு என ஆரம்பித்த வாழ்க்கை வேலை, திருமணம், பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் எனச் சென்று இறுதியாக உடல் தளர்ந்து வேலை செய்யாத பொழுது இறைவனை தேடுகின்றோம். ஆனால் சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது என்ற உண்மையை மறந்துவிட்டோம்.
இது தருணம் கண்டீர் துயின்று உணர்ந்தே எழுந்தவர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது இது தொடங்கி நிகழ்ந்திடும். துயின்று உணர்ந்தே எழுந்தவர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது இது தொடங்கி நிகழ்ந்திடும். நீர் பயின்றறிய விரைந்து வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம், உணர்ந்திடலாம், பற்றிடலாம் சுகமே. அரே அரே ததன.
அடுத்து பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழாக்கத்தின் ஒரு பகுதியை கேட்போம்.
இன்று ஒரு விஷயத்தை கேட்பதற்கு நாங்கள் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அதனை பற்றி நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம், அதனை கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் மறந்து விடுகிறோம். நான் இன்று உங்களுக்கு இதனை நினைவூட்டுவதற்காக இங்கு வந்திருக்கிறேன். என்ன விஷயம்? 4 விஷயங்கள் உள்ளன. ஒன்று, அழிவற்ற பொருள். அழிவற்றது என்றால் என்ன? இதனை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் அழிவற்ற பொருள் அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயம், பேசுவதற்கான விஷயம் அல்ல. இரண்டாவது விஷயம், நீங்கள் உயிர் வாழ்கின்றீர்கள். உங்களின் உள்ளே மூச்சு வருகின்றது, போகின்றது. மூன்றாவது விஷயம் ஞானம்.
நான்காவது விஷயம் அந்த ஞானத்தை வழங்குபவர். இந்த நான்கு விஷயங்களை பற்றியும் நான் இன்று பேச இருக்கிறேன். எல்லாவற்றிலும் முதலாவதாக எதனை பற்றி பேச வேண்டும்? இங்கு இருக்கின்ற மதம் சம்பந்தப்பட்டவர்கள் அழிவற்ற பொருளிலிருந்து ஆரம்பிப்போம் என்று கூறுவார்கள். அழிவற்ற பொருளிலிருந்துதான் எல்லாமே ஆரம்பமாகி இருக்கின்றன. அந்த அழிவற்ற பொருளின் காரணத்தினாலேயே, அந்த சக்தியின் காரணத்தினாலேயே இந்த முழு உலகமும் இருக்கின்றது. முகில்கள் இருக்கின்றன, மரங்கள் இருக்கின்றன, மலைகள் இருக்கின்றன, நீர் இருக்கின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் இருக்கின்றீர்கள். எனவே அழிவற்ற பொருள் முன்னரும் இருந்தது, இப்பொழுதும் இருக்கின்றது, எப்பொழுதும் இருக்கும். போக வேண்டியவர் நீங்கள்தான். எனவே நான் உங்களிலிருந்து ஆரம்பிக்கிறேன். உங்களை பற்றி புரிந்து கொள்ளும் பொழுதுதான் நீங்கள் ஞானத்தை பற்றி புரிந்து கொள்வீர்கள். ஞானத்தை பற்றி புரிந்து கொள்ளும் போதுதான் ஞானத்தை வழங்குபவர் பற்றி புரிந்து கொள்வீர்கள். எனவே எல்லாவற்றுக்கும் மேலாக மனிதன், மனிதன் யார், நீங்கள் யார்? நான் கூறுகிறேன். இப்பொழுது நான் உங்களுக்கு 25,550 ரூபாய் தந்தேன் என்றால் 25,550 ரூபாய், அதனுடைய மதிப்பு என்ன? 25,550 ரூபாயின் மதிப்பு என்ன? இந்த பணத்தை வைத்து நாம் ஒரு வீடு வாங்க முடியாது. சிலருக்கு இது ஒரு மாதத்திற்கான சாப்பாட்டு செலவு. சில பணக்காரர்கள் இருக்கின்றார்கள், அவர்களின் ஒரு காஃபிக்கு தான் அது போதும். 25,550 ரூபாயின் மதிப்பு என்ன? அதன் வேல்யூ என்ன? அதிகம் இல்லை. இதனை நம்புகிறீர்களா? இப்பொழுது நாம் வாழும் காலத்தில் 25,550 அவ்வளவு பெரிய பணம் அல்ல. இந்த 25,550 எங்கிருந்து வந்தது? நான் கூறுகிறேன், கிட்டத்தட்ட ஒரு மனிதன் இந்த உலகத்திலே சராசரியாக 70 வருடங்கள் வாழ்கிறான். 70 வருடங்கள். எனவே 70 வருடங்கள் ஒரு மனிதன் ஜீவித்தான் என்றால் அதில் எத்தனை நாட்கள் வருகின்றன? 25,550. இவ்வளவு நாட்கள் தான் கிடைக்கின்றன. 25,550 நாட்கள் மட்டும்தான். இதிலே அதிகம் குழந்தை பருவத்திலேயே செலவழிந்து விடுகின்றன. நீங்கள் சிறியவனாக இருந்தபோது எதையாவது எடுத்து வாயில் போடுவது, பார்ப்பது, எண்ணுவது, அழுவது, சிரிப்பது, இதிலே கழிந்துவிட்டன. அதிகம் இந்த உலகத்து விஷயங்களிலேயே கழிந்து போய்விடும். நான் உங்களுடைய பாக்கெட்டில் எஞ்சியிருக்கும் பணத்தை பற்றி பேசுகிறேன். பாக்கெட்டில் எஞ்சியிருக்கும் பணம்தான் உதவி செய்யும். பாக்கெட்டில் இல்லாத பணம் உதவி செய்யாது. எது உங்களுடையது இல்லையோ அது எவ்வாறு உதவி செய்யும்? நீங்கள் கோடீஸ்வர பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்க ஆரம்பித்தால், நான் கோடீஸ்வரனின் வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிறேன், அங்கு அவனின் பங்களா இருக்கின்றது, இங்கே எனது வீடு இருக்கின்றது, எனவே நானும் கோடீஸ்வரன் என எண்ண ஆரம்பித்தால் நீங்கள் கோடீஸ்வரனாக மாறிவிடுவீர்களா? கோடீஸ்வரன் கோடீஸ்வரன்தான். உங்களிடம் இருப்பது எதுவோ அந்த அளவு பதிதான் நீங்கள். லட்சம் இருந்தால் லட்சாதிபதி, ஒன்றும் இல்லாவிட்டால் நீங்கள் ஒன்றும் இல்லாத பதி, இல்லையா? சொல்லுவதன் அர்த்தம் என்னவென்றால், உங்களது பாக்கெட்டில் எவ்வளவு இருக்கின்றது? உங்களது வயது 70 என்றால் 25,550, அதிலே அதிகம் நீங்கள் தொலைத்து விட்டீர்கள். எவ்வளவு எஞ்சியிருக்கின்றது? எண்ணி பாருங்கள். இது எண்ணி பார்க்க வேண்டிய விஷயம். ஏனெனில் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீர்கள் என்றால் உங்களிடம் அதிகம் இல்லை என்பதை பார்ப்பீர்கள். மிகவும் கொஞ்ச பணம்தான் இருக்கின்றது. மிகவும் சிறிதளவு நாட்கள்தான் இருக்கின்றன. யாராவது 70 வருடங்கள் என்று சொன்னால் 70 வருடம் ஏதோ அதிக காலம் போல் இருக்கும். ஆனால் யாராவது 25,550 நாட்கள் என்று சொன்னால் அவ்வளவுதான். இதிலே அரைவாசியை நீங்கள் நித்திரை கொண்டே கழித்து விட்டீர்கள். அது போய்விட்டது என எண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் பாக்கெட்டில் ஓட்டை இருக்கின்றது. என்ன கிடைத்ததோ அரைவாசி தானாகவே சென்று விடுகின்றது. நீங்கள் அதை கவனிக்கவே இல்லை. எண்ணி பாருங்கள், யோசியுங்கள். ஏனெனில் மக்கள் இப்போதில்லை, பின்னர் என்று கூறுவார்கள். பின்னர் ஒன்றுமே நடைபெறப் போவதில்லை, பின்னர் ஒன்றுமே எஞ்சப் போவதில்லை. என்று நீங்கள் இந்த உலகத்திலிருந்து போவீர்களோ அப்பொழுது நீங்கள் ஏழையாகிவிட்டீர்கள் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். ஒரு சதம்தானும் மிஞ்சவில்லை. என்ன நடைபெறும்? யமராஜன் உயிரை எடுப்பதற்கு வரும்பொழுது அவன் பொறுமை காட்டுவதே இல்லை. அடித்து அடித்து உயிரை பிரித்து எடுப்பான். கண்களிலிருந்து நீர் பெருகும். உயிர் பறவை பறந்த பின்னர் அந்த கூடு வெறுமையாகிவிடும். இதுதான் நடைபெறும், இதுதான் நடைபெறும். நான் உங்களுக்கு நீங்கள் எங்கே உட்கார்ந்திருக்கின்றீர்களோ அது புண்ணிய ஸ்தலம் என்று கூறுகின்றேன். அதாவது நீங்கள் எங்கு சென்றீர்களோ அது புண்ணிய ஸ்தலம் என்று அல்ல. மக்கள் சொல்வார்கள், இங்கு கடவுள் வந்திருந்தார் வந்திருந்தார் என்று. இங்கு கடவுள் ஓய்வெடுத்தார் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கே இந்த எல்லா உள்ளம் எனும் கோவில்களிலும் உண்மையாகவே கடவுள் இருக்கின்றார். அவர் ஓய்வெடுக்கின்றார். இதுதான் ஆலயம், இதுதான் கோயில். இதன் உள்ளேதான் அவர் இருக்கின்றார். வித்தியாசம் என்னவென்றால், நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் அல்லது புரிந்து கொள்ளவில்லை, அப்பொழுதும் அவர் உங்கள் உள்ளேதான் உள்ளார். நான் ஒரு உதாரணம் கொடுக்கின்றேன். உங்களது சட்டை பையிலே சிறிய ஓட்டை இருக்கின்றது. அழிவற்ற பொருள் வந்திருக்கின்றது. ஆனால் அந்த துவாரத்தின் நிமித்தம் எல்லாமே வெளியேறுகின்றன. சர்க்குரு ஒரு தையல்காரன். அவரிடம் ஞானம் என்கின்ற ஊசியும் இருக்கின்றது, ஞானம் என்கிற நூலும் இருக்கின்றது. யார் இதனை புரிந்து கொண்டார்களோ அவர்கள் வாழ்கின்ற சர்க்குருவிடம் செல்ல வேண்டும். சர்க்குரு தேவை. உண்மையான சர்க்குருவிடம் அந்த ஞானம் என்கின்ற ஊசியும் ஞானம் என்கின்ற நூலும் இருக்கின்றது. அவர் இங்கே வா, சட்டைப்பையை காட்டு என்று கூறுகின்றார். மனிதன் சட்டைப்பையா, இது என்ன என்கின்றான். அவர் அந்த ஓட்டையை தைத்து விடுகின்றார். தைத்த பொழுது என்ன நடைபெற்றது? அந்த கொட்டுகின்ற விஷயமெல்லாம் இப்பொழுது நின்று விடுகின்றது. இப்பொழுது கொட்டுவதில்லை. எதனை போட்டாலும் அது அங்கேயே இருக்கின்றது. 25,550 எவ்வளவு எஞ்சியிருக்கின்றதோ அதனை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஏனெனில் என்று நீங்கள் ஏழையாவீர்களோ அன்று யமன் வந்து அடித்து அடித்து உயிரை பிரித்துச் செல்லும். கண்களிலே கண்ணீர் பெருகும். அந்த உயிர் பறவை பறந்து சென்றுவிடும். அந்த கூடு வெறுமையாகிவிடும்.
ஒரு பாடலை நாம் கேட்கும்போது அந்த பாடலின் இசையில் மயங்கி விடுகிறோம் அல்லது அதன் தாளத்தில் ஆடிப்போய் விடுகிறோம். இந்த இரண்டுக்கும் நடுவில் வார்த்தைகள் மெதுவாக மறைந்து போகின்றன. அங்கு சொல்லப்படும் விஷயங்களும் மறந்து போய் விடுகின்றன. ஆனால் உண்மையிலேயே அந்த பாடல்களில் கூறப்படும் வார்த்தைகளை கூர்ந்து அவதானிப்போமானால் நமது வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை அவற்றுக்கு உள்ளன என்பதை நாம் அறிந்து கொள்வோம். இங்கு கூறப்படும் விஷயங்களை கேளுங்கள், எண்ணி பாருங்கள். ஏனெனில் இவை நமது நன்மைக்காக கூறப்படுகின்றன.
நல்ல மருந்தின் மருந்து நல்ல மருந்தின் மருந்து சுக நல்கும் வைத்தியநாத மருந்து. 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 நல்ல மருந்தி மருந்து. அருள் வடிவான மருந்து. அருள் வடிவான மருந்து. அருள் வடிவான மருந்து. அருள் வடிவான மருந்து. நம்முள்ளற்புதமாக அமர்ந்த மருந்து. அருள் வடிவான மருந்து. நம்முள்ளற்புதமாக அமர்ந்த மருந்து. இருளறவோங்கும் மருந்து. இருளறவோங்கும் மருந்து. அன்பர்க்கின் குருவாக வருந்த மருந்து. இருளறவோங்கும் மருந்து. அன்பர்க்கின் குருவாக வருந்த மருந்து. நல்ல மருந்தின் மருந்து. நல்ல மருந்தின் மருந்து. சஞ்சலம் தீர்க்கும் மருந்து. சஞ்சலம் தீர்க்கும் மருந்து. எங்கும் தானே தானாகி தழைக்கும் மருந்து. சஞ்சலம் தீர்க்கும் மருந்து. எங்கும் தானே தானாகி தழைக்கும் மருந்து. சஞ்சலம் தீர்க்கும் மருந்து. எங்கும் தானே தானாகி தழைக்கும் மருந்து. அஞ்சேல் என்றாலும் மருந்து. அஞ்சேல் என்றாலும் மருந்து. அஞ்சேல் என்றாலும் மருந்து. சச்சிதானந்தமாக மருந்த மருந்து. அஞ்சேல் என்றாலும் மருந்து. சச்சிதானந்தமாக மருந்த மருந்து. அஞ்சேல் என்றாலும் மருந்து. சச்சிதானந்தமாக மருந்து நல்ல மருந்தின் மருந்து. நல்ல மருந்தின் மருந்து சுக நல்கும் வைத்தியநாத மருந்து நல்ல மருந்தின் மருந்து.
மீண்டும் இன்னும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.